ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். புதன்கிழமை இரவு மணி 12. இப்போ தான் நான் வேலை முடிச்சுட்டு வந்தேன். நான் ஒரு பிளான் பண்ணிட்டு தான் வேலைக்கு போனேன். மதியானம் 2 மணிக்கு வேலை எடுத்து 10:30க்கு முடிக்கணும் ஆக்சுவலாக. ஆனால் பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் லேட்டுங்கிறதுனால கடையை தொடர்ந்து வச்சுருக்கணும். கேஷியர் நாங்கள் கண்டிப்பாக இருந்து தான் ஆகணும். ஸோ அதனால் முடிக்கவே 11:30 ஆச்சு. வீட்டுக்கு வர 12:15 ஆகிப்போச்சு. வந்து பார்த்து என்னத்தை பலகாரம் செய்ய முடியும்? கிறிஸ்மஸ் வேறு நெருங்கிடுச்சு. நேரம் நிறைய பலகாரம்லாம் செஞ்சுருப்பேன். பட் இந்த முறை என்னால் முடியாதுன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு என்னால் ஏதாவது பலகாரம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாத்தையும் ரெடி பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி நெய் அடுப்பில் போட்டு உருக்க போட்டு வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முந்திரி பருப்புலாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டா நாளைக்கு ஒரு பாசிப்பயிறு உருண்டையோ ரவா உருண்டையோ செஞ்சு வைக்கலாம். அதுக்கப்புறம் என்ன செய்கிறதுன்னு யோசனை பண்ணிகிட்ருக்கேன். இந்த மைதா மாவு வாங்கி வைக்க சொல்லியிருக்கேன். ஏன்னா மினி பாதுஷா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. ஸோ ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். அதுக்கப்புறம் குலோப் ஜாமுன் ஆஸ் யூஷுவல் நம்ம எப்போதும் செய்வோம். ஸோ அது இருக்குது. முறுக்கு மாவு கொஞ்சமாக செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு தான் கடையில் வாங்கிட்டு வர சொல்லிட்டேன் மாவு. ஸோ அதுவும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் என்னால் என்ன முடியுதோ முயற்சி பண்ணி செய்ய பார்க்குறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், என்னென்ன செய்கிறேன்னு சொல்லிட்டு வரும் கொண்டாட்டங்களோட எங்களோட இணைஞ்சிருங்க. பாய்.